அன்பு நேயர்களே வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவுல நம்ம உகாதி பண்டிகை, யுகாதி உகாதி என்று சொல்வது வழக்கம். இந்த யுகாதி பண்டிகையினுடைய சிறப்பு என்னென்ன, இந்த நாள்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க வைக்கிறோம். அதற்கு முன்னால் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். யுகாதி பண்டிகை, இந்த யுகாதி அப்படின்றது ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் அல்லது ஏப்ரல் மாத துவக்கத்துல வரும். அதாவது பங்குனி மாத அமாவாசைக்கு மறுதினம், அந்த நாளை தான் வந்து யுகாதி பண்டிகை. யுகாதி பண்டிகை அதாவது இந்த யுகாதி நாள் அப்படின்றது யுகங்களின் துவக்கம், யுகங்கள் ஆரம்பித்த நாளை குறிக்கிறது தான் யுகாதி. பிரம்மதேவன் படைக்கும் தொழிலை துவங்கியதும் இந்த யுகாதி தினத்தன்றுதான். அதாவது வசந்த காலத்தினுடைய துவக்கம். பொதுவா இந்த பங்குனி மாச அமாவாசைக்கு மறுநாளே சைத்திர மாதம், அதாவது சித்திரை மாதம் என்பது மாத பிறப்பு ஆரம்பித்து விடும். அதாவது ஏற்கனவே நம்ம பதிவுல சொல்லியிருக்கோம், இந்த கணக்கு, அதாவது இருவித கணக்கு, சௌரமானம் சாந்திரமானம். சௌரமானம் அதாவது சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுவதை தான் நம்ம சௌரமான கணக்கு. அந்த அடிப்படையில ஏப்ரல் பதினான்காம் தேதி அந்த நாள் தான் சூரிய பகவானானவர் அதாவது அந்த மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு இடம்பெயர்வார். நம்ம அப்போதான் வந்து சித்திரை மாத பிறப்பு என்பது ஆரம்பிக்கும். சாந்திரமான அடிப்படையில பங்குனி மாத அமாவாசைக்கு மறுநாள் அன்றைய தினமே மாத பிறப்பு என்பது துவங்கிவிடும். அதுதான் இந்த யுகாதி பண்டிகை. அதாவது சந்திர பகவான் அஸ்வினி நட்சத்திரத்துல பிரவேசம் செய்யக்கூடிய இந்த நாள் தான் யுகாதி. மேலும் இந்த நாளுக்கு இன்னொரு சிறப்பு என்னென்றால், இந்த பங்குனி மாத அமாவாசைக்கு மறுதினம் அன்று முதல் ஒன்பது நாட்கள் வசந்த நவராத்திரி, அதாவது இந்த வசந்த காலத்துல துவங்கக்கூடிய இந்த வசந்த நவராத்திரி என்பது இந்த நாளில் தான் ஆரம்பிக்கிறது. மேலும் இந்த யுகாதி நாளுக்கு இன்னும் என்னெல்லாம் சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதிய கணக்கு துவங்குவதற்கும் புது முயற்சிகள் துவங்குவதற்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள் என்பது இந்த யுகாதி திருநாள். தெலுங்கு பேசுபவர்கள், கன்னட மொழி பேசுபவர்கள் இந்த யுகாதி திருநாளை தான் மாத பிறப்பா யுகாதி பண்டிகை அப்படின்றது கொண்டாடுறது வழக்கம். தெலுங்கு மற்றும் இந்த கன்னடம் அவங்களுக்கு வருட பிறப்பு இந்த யுகாதி திருநாள் தான். எனவே இந்த ஆந்திரா, கர்நாடகா இது போன்ற இடங்கள்ல ரொம்ப சிறப்பா இந்த வருட பிறப்பு, அதாவது இந்த யுகாதி பண்டிகை என்பது ரொம்ப சிறப்பா கொண்டாடப்படும். எந்த மதமாக இருந்தாலும் என்ன கலாச்சாரமாக இருந்தாலும் ஒரு ஆண்டு பிறப்பு நம்ம எப்படி வந்து கொண்டாடுறோமோ புத்தாண்டு, அதே போல ரொம்ப சிறப்பா கொண்டாடக்கூடிய ஒரு மிக மிக நல்ல ஒரு அற்புதமான புதிய நாள் துவக்கம் தான் இந்த யுகாதி பண்டிகை. அதாவது கலியுகம் துவங்கிய நாளுமே இந்த யுகாதி அன்றைய தினத்துலதான் கலியுகம் உருவானதாகவும் பிரம்மதேவன் படைக்கும் தொழில இந்த நாள்ல தான் ஆரம்பித்ததாகவும் புராணங்கள் சொல்கிறது. இந்த சைத்திர நவராத்திரி நான் சொன்னேன் இல்லையா, வசந்த நவராத்திரிக்கு சைத்திர நவராத்திரி அப்படின்னு பெயர். இந்த சைத்திர நவராத்திரியோட முதல் நாள்ல இந்த புத்தாண்டு பிறக்கிறது என்பது மிக மிக சிறப்பானது. அதாவது ஒரு யுகம், அதாவது ஒரு வயது, ஒரு ஆண்டினுடைய துவக்கம். அது யுகம் என்றால் ஆண்டு அல்லது வயது அப்படின்னு பேரு. ஆதி என்றால் துவக்கம், ஒரு ஆண்டினுடைய துவக்கம். இந்த நாள்ல நம்ம புது கணக்கு, புது வாழ்க்கை, புது முயற்சி தொடங்குவதற்கு மிக மிக சிறப்பான நாளாகவும் மங்களகரமான நாளாகவும் இந்த யுகாதி திருநாள் கொண்டாடப்படுகிறது. மேலும் இந்த யுகாதி வசந்த காலத்தினுடைய துவக்க நாள். அதனாலதான் வசந்த நவராத்திரியுமே இந்த காலத்துல ஆரம்பித்து தொடர்ந்து ஒன்பது நாட்கள் மிக சிறப்பாக கொண்டாடப்படும். மிக முக்கியமாக இந்த யுகாதி திருநாள்ல யுகாதி பச்சடி செய்து இறைவனுக்கு பிரசாதமாக படைக்கிறது மட்டுமல்லாமல் நம்ம ஆரோக்கியத்துக்காக செய்யக்கூடிய ஒரு அறுசுவை பச்சடி தான் இந்த யுகாதி பச்சடி. மேலும் இந்த யுகாதி திருநாள் அன்னைக்கு என்ன முக்கியமா செய்வாங்கன்னா, பஞ்சாங்கம் வாசிப்பது, பஞ்சாங்கம் வாசிக்கிறது, படிக்கிறது அல்லது பஞ்சாங்கத்தை பிறர் படிப்பதை காதால் கேட்பது என்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான அற்புத பலன்களை எல்லாம் தரும். இந்த யுகாதி பச்சடி என்பது அனைவருமே செய்வாங்க. ஏன்னா வாழ்க்கையில இன்பம் துன்பம் எல்லாமே கலந்து இருப்பதுதான் வாழ்க்கை. அது போல இந்த அறுசுவை பச்சடி, இந்த யுகாதி பச்சடியில எல்லாமே அறுசுவைகளும் இருக்கு. இது வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை குறிக்கிறதாகும். எனவே யுகாதி அன்னைக்கு யுகாதி பச்சடி செய்து பஞ்சாங்கம் வாசித்து இறைவனை வழிபாடு செய்வது என்பது மிக அற்புதமான சந்தோஷங்களும் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமான மங்களகரமான விஷயங்களை நமக்கு ஏற்படுத்தி தரது மட்டுமல்லாமல் நல்ல செல்வ வளம், ஆரோக்கியம் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்கள்ல நமக்கு கிடைக்கணும், கிடைக்கும் அப்படின்றதுக்காக பிரார்த்தனை செய்து இறைவனை வழிபாடு செய்யற ஒரு மிக சிறப்பான பண்டிகை தான் இந்த யுகாதி பண்டிகை. சரி, இனி இனி இந்த உகாதி பண்டிகை அன்னைக்கு செய்யக்கூடிய உகாதி பச்சடி எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை எடுத்து தண்ணியில நனைச்சுக்கணும். தண்ணியிலன்னா ஒரு ஒரு இரண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணீர் விட்டு அது ஒரு அரை மணி நேரம் ஊற வைத்து அந்த புளியை நல்ல புளி கரைச்சலை நீங்க தனியா எடுத்து ஒரு பாத்திரத்துல விட்டுக்கணும். அதற்கு முன்னாடியே நீங்க முதல் நாளே, இந்த யுகாதி பண்டிகைக்கு முதல் நாளே இந்த காலத்துல, இந்த வசந்த காலத்துல வேப்ப மரத்துல வேப்பம் பூ ரொம்ப அழகா ரொம்ப நல்லா செழிப்பா பூத்து குலுங்கி இருக்கும். அந்த வேப்பம் பூவை எடுத்து முதல் நாளே எடுத்து நீங்க சுத்தம் படுத்தி வச்சுக்கணும். அந்த சுத்தம் படுத்தி வைத்து அந்த வேப்பம் பூவை நீங்க அதை நல்லா அலசி சுத்தம் பண்ணி அதை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அந்த புளி கரைசல்ல சேர்த்துக்கணும். பிறகு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வெல்லம், அந்த வெல்லத்தையும் வெள்ளத்தூளையும் அந்த புளி கரைசல்ல சேர்த்துக்கிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள், பிறகு தேவையான அளவுக்கு சிறிதளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதன் பிறகு ஒரு மாங்காய், அதாவது ஒரு கப் அளவுக்கு வர அளவுக்கு மாங்காயை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி இந்த புளி கரைச்சல்ல சேர்த்து அனைத்தையும் நல்லா கலந்து விட்டீங்கன்னா, அதாவது புளி கரைச்சல், வேப்பம்பூ, வெல்லம், உப்பு, மாங்காய் துண்டு, சிறிதளவு மிளகுத்தூள், இது அனைத்தையும் கலந்து நல்லா கலக்கி உருவாக்கப்படுறதுதான் இந்த உகாதி பச்சடி. இந்த உகாதி பச்சடியை இறைவனுக்கு நிவேதனமாக செய்து வீட்டில் உள்ள அனைவரும் சாப்பிடுறது வழக்கம். இந்த இந்த உகாதி பண்டிகை அன்னைக்கு சாப்பிடக்கூடிய இந்த உகாதி பச்சடியானது மிக மிக ஆரோக்கியமானது. வாழ்க்கையில் உள்ள அனைத்து, அதாவது எப்படி அறுசுவையோ அது போலதான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் இன்ப துன்பங்கள் எல்லாமே கலந்திருக்குது. இது அனைத்தையும் நம்ம நல்ல முறையில எதிர்கொண்டு வாழ்க்கையை சிறப்பா நம்ம நடத்தி கொண்டு போறதுக்காக தான் இந்த உகாதி பண்டிகை அன்னைக்கு உகாதி பச்சடி செய்து இறைவனை வழிபாடு செய்து பஞ்சாங்கம் வாசிப்பது, அதாவது அல்லது பஞ்சாங்கம் படிப்பது. அதாவது முந்தையெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பஞ்சாங்கம் படிக்க தெரிந்த ஒரு வாத்தியாரை வீட்டுக்கு வரவழைத்து இந்த வரக்கூடிய ஆண்டுக்கான பஞ்சாங்கத்தை வாசித்து குடும்பத்தில் உள்ள அனைவருடைய வருங்காலத்தையும் ஆரோக்கியத்தையும் தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்ற போல் செயல்படுவது வழக்கம். நம்ம வீட்டிலேயே இருக்க பெரியவங்களை யாரையாவது ஒருத்தரை பஞ்சாங்கத்தை படிக்க செய்து அந்த புது ஆண்டுக்கு உண்டான பஞ்சாங்கத்தை படித்து அனைவரும் அதை காதால் கேட்டு இறைவனை நம்ம நல்லா வழிபாடு செய்து இந்த பச்சடியெல்லாம் இறைவனுக்கு நிவேதனம் செய்து அனைவருடைய இல்லத்திலையும் நல்ல சந்தோஷம், மகிழ்ச்சி, நல்ல செல்வ வளத்துடனும் நல்ல ஆரோக்கியத்துடனும் இருக்கணும்னு நம்ம இறைவனை பிரார்த்தனை செய்து இந்த யுகாதி திருநாளை அனைவருமே மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவோம். அன்பு நேயர்களே, பயனுள்ள இந்த பதிவை மற்றவர்களுக்கும் பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.